கர்த்தர் என் மனமகிழ்ச்சி வேதாகம தியானம் 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம். கடைசியாக 11ஆம் அதிகாரத்தில் நாம் பார்த்தோம், இஸ்ரேல் மக்கள் கேட்டபடியே அவர்களுக்கு கர்த்தர் ஒரு ராஜாவை ஏற்படுத்தி சாமுவேல் சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி சர்வாங்க தகன பலியை செலுத்துதல். 12ஆம் அதிகாரத்திலிருந்து சாமுவேல் இஸ்ரவேல் எல்லாரையும் பார்த்து, நீங்கள் சொன்னபடியெல்லாம் செய்து உங்களுக்கு ஒரு ராஜாவை நான் ஏற்படுத்தினேன். இதோ இப்பொழுது உங்களுக்கு ஒரு ராஜா இருக்கிறார். எனக்கு வயசாயிடுச்சு, என் குமாரர் உங்களோட இருப்பாங்க என்று சொல்லி சாமுவேல் மக்களை பார்த்து கேட்குறாரு, என்னிடம் ஏதாகிலும் குற்றம் உண்டா? என்னோட சிறு வயது முதற்கொண்டு இது வரைக்கும் உங்களுக்கு முன்பாகத்தான் நான் இருக்கிறேன். இன்று கர்த்தரின் சந்நிதியில் கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்த உங்கள் ராஜாவுக்கு முன்பாக என்னை குறித்து சாட்சி சொல்லுங்க. நான் யாருடைய எருதையாவது கழுதையாவது எடுத்துக்கிட்டேனா? யாருக்காவது அநியாயம் செய்தேனா? யாருக்காவது இடுக்கண் செய்தேனா? யார் கையிலையாவது பரிதானம் வாங்கி கொண்டு கண்சாடையாய் இருந்தேனா என்று மக்களை பார்த்து கேட்கிறார். அப்படி ஏதாகிலும் உண்டானால் உங்களுக்கு நான் திரும்ப கொடுப்பேன் சாமுவேல் சொல்கிறாரு. உடனே மக்கள் வந்து சாமுவேலை பார்த்து, நீர் எங்களுக்கு அநியாயம் எதுவும் செய்யலை, எங்களுக்கு இடுக்கணும் செய்யலை, எங்கள் கையிலே ஒன்றும் வாங்கினதும் இல்லை என்று சொன்னார்கள். உடனே சாமுவேல் வந்து மக்களை பார்த்து, நீங்கள் வந்து என் கையில் எதுவுமே கண்டுபிடிக்கலை என்பதற்கு கர்த்தர் எனக்கு சாட்சியாக இருக்கிறார். கர்த்தர் அபிஷேகம் பண்ணின சவுல் ராஜாவும் இன்று அதற்கு சாட்சி என்றார். மக்கள் உடனே ஆம் சாட்சி தான் என்று சொல்கிறாங்க. சாமுவேல் வந்து இப்போ கர்த்தரை பற்றி பேசுகிறாரு. யாக்கோபு எகிப்துக்கு போயிருக்கும்போது உங்கள் பிதாக்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் அனுப்பினார். அவர்கள் உங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்து இந்த தேசத்திலே குடியிருக்க பண்ணினார்கள். ஆனால் உங்கள் பிதாக்களோ தங்களை வழிநடத்தி வந்த கர்த்தரை மறந்து போனார்கள். கர்த்தர் அவர்களை அப்படியே விட்டுடுறாரு. போர் வருது. ஆத்சோரின் சேனாதிபதியும் பெலிஸ்தியரும் மோவாபின் ராஜாவும் இஸ்ரவேலுக்கு எதிராக வராங்க. உடனே உங்கள் பிதாக்கள் பயந்து வந்து கர்த்தரிடத்திலே முறையிடுறாங்க.
நாங்கள் உம்மை விட்டு அஸ்தரோத்தையும் பாகால்களையும் சேவித்ததினாலே பாவம் செய்தோம், எங்களை மன்னித்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறாங்க. இனிமேல் உம்மையே சேவிப்போம் என்றும் சொல்கிறார்கள். கர்த்தர் அப்பொழுது அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு யெருபாகால், பேதான், யெப்தா, சாமுவேல் இவர்கள் 4 பேரையும் உங்கள் பிதாக்களுக்கு முன்பாக அனுப்பி அவரை சுற்றிலும் இருந்த உங்கள் சத்துருக்களின் கைக்கு உங்களை நீங்களாக்கி ரட்சித்தார். அம்மோனியனாகிய நாகாஸ் உங்களுக்கு எதிராக வரும்போதும் கர்த்தர் தான் உங்களுக்காக யுத்தம் பண்ணினார். நீங்களோ உங்களுக்கு ஒரு மனுஷனை ராஜாவாக்க வேண்டும் என்று கேட்டீர்கள். நீங்கள் விரும்பினபடியால் கர்த்தர் உங்களுக்கு ராஜாவை கொடுத்தார். இம்மட்டும் உங்களை வழிநடத்தியது கர்த்தர். நீங்கள் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணாமல் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால் நீங்கள் கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணினீர்கள் ஆனால் கர்த்தருடைய கை உங்களுக்கு விரோதமாய் இருக்கும். கர்த்தரின் மகத்துவத்தை இஸ்ரவேல் மக்களுக்கு சாமுவேல் காண்பிக்கிறார். நீங்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தீர்கள். கர்த்தர் உங்களை வழிநடத்தும் போது அவரிடத்தில் ராஜாவை கேட்டீர்கள். அந்த பொல்லாப்பிற்காக கர்த்தர் இன்று உங்களுக்கு செய்யும் காரியங்களை நீங்கள் நின்று பாருங்கள். இப்பொழுது நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவேன். இது கோதுமை அறுப்பின் காலம் அல்லவா? கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிடுவார் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிட்டார். உடனே மக்கள் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் பயந்து, நாங்கள் சாகாதபடிக்கு உம்முடைய தேவனிடத்தில் எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணும், நாங்கள் செய்த எல்லா பாவங்களோடும் ராஜா வேண்டும் என்று சொல்லி கேட்ட இந்த பாவத்தையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமுவேல் ஜனங்களை பார்த்து, பயப்படாதேங்கள், நீங்கள் இந்த பொல்லாப்பை செய்தீர்கள், ஆகிலும் கர்த்தரை விட்டு பின் வாங்காமல் கர்த்தரை முழு இருதயத்தோடும் சேவியுங்கள், விலகி போகாதிருங்கள். பிரயோஜனமற்றதும் காப்பாற்ற முடியாததுமான வீணானவைகளை பின்பற்றாதீர்கள், அவைகள் வீணானவைகள். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியால் உங்களை கைவிட மாட்டார். நான் உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுவேன்.
விண்ணப்பம் பண்ணாமல் இருப்பேனானால் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன். அது எனக்கு தூரமாயிருப்பதாக. நன்மையும் செவையான வழியை உங்களுக்கு போதிப்பேன். நீங்களும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். கர்த்தர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இன்னும் பொல்லாப்பை செய்யவே செய்வீர்களானால் நீங்களும் உங்கள் ராஜாவும் நாசமடைவீர்கள் என்று சொல்லி 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் முடிவடைகிறது. ஆமென்.